அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து வரம் பெற்ற மூவர். பனு இஸ்ராயல் சமுதாயத்தில் மூணு பேர் இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து தொழுநோய் பிடிச்சவங்க, இன்னொருத்தவங்க வழுக்கை தலையுடையவங்க, இன்னொருத்தவங்க கண் பார்வையற்றவங்க. இவங்கள சோதிக்க நாடி அல்லாஹ் வந்து ஒரு மலக்கை இறக்குறான். அவங்க தொழுநோய் புடை உடையவங்கள்ட்ட போய் சென்று உங்களுக்கு முகம் பிடிச்சது எது அப்படின்னு கேட்கும்போது, மக்கள் அருவருப்பாக பார்க்குற இந்த தோலும் என்னோட நிறமும் மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த வானவரும் அவங்க அவங்க கரங்களால் அவங்க மேலே கை வச்சு தடவுதான் அவங்களோட நோய் வந்து சரியாயிடும். உங்களுக்கு விருப்பமான செல்வம் எதுன்னு கேட்கும்போது எனக்கு விருப்பமான செல்வம் ஒட்டகம்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட கர்ப்பமான ஒட்டகம் கொடுக்கப்படும். கொடுத்துட்டு அல்லாஹ் உனக்கு இதில் பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வழுக்கை தலையுடையவங்கள்ட்ட வருவாங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு கேட்கும்போது எனக்கு அழகான முடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலக்கு அவங்க கை கைகளால் அவங்க தலையை தடவும் போது அவங்களுக்கு அழகான முடி வந்துடும். உங்களுக்கு விருப்பமான செல்வம் எதுன்னு கேட்கும்போது அவங்க பசுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கர்ப்பமான மாடு ஒன்று கொடுப்பாங்க. அல்லாஹ் உங்களுக்கு இதில் பர்க்கத் செய்யணும்னு சொல்லிட்டு கண் பார்வையற்றவங்கள்ட்ட வருவாங்க. உங்களுக்கு மிகவும் பிடிச்சது எதுன்னு கேட்கும்போது எனக்கு கண் பார்வை திரும்ப வரதும் அதனால் மக்களை நான் பார்க்குறதும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதை அந்த வானவர் அவங்க மேலே கை வச்சு தடவுனோடனே அவங்களுக்கு அந்த கண் பார்வை திரும்ப கிடச்சிரும். உங்களுக்கு விருப்பமான செல்வம் எதுன்னு கேட்கும்போது அவங்க ஆடுன்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட கர்ப்பமான ஆடு ஒன்று கிடைக்கும். அதை இதை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தொழுநோய் பிடிச்சவங்கள்ட்ட ஒரு கணவாய் நிறைய ஒட்டகமும், வழுக்கை தலையர்கிட்ட ஒரு கணவாய் நிறைய மாடும், கண் பார்வையற்றவங்கள்ட்ட ஒரு கணவாய் நிறைய ஆடும் கிடச்சி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் இவங்க மூணு பேரையும் சோதிக்க நாடி வானவரை அவங்க இருந்த பழைய நிலைமைக்கு அவங்க வேஷத்தில் அனுப்புவான். அனுப்பும்போது அவங்க தொழுநோயாளிடத்துல அந்த வேஷத்துலேயே வந்து கேட்பாங்க, நான் ஒரு ஏழை மனுஷன், நான் பயணத்துக்கு பணம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு உங்கள் செல்வந்தத்துலேருந்து ஏதாவது ஒன்று கொடுங்க, இன்னைக்கு அல்லாவையும் உங்களையும் தவிர எனக்கு வே உதவி செய்ய வேறு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மனுஷன் எனக்கு நிறைய கடமை இருக்குது, நான் தர முடியாதுன்னு சொல்லி மறுத்துருவாங்க. அதுக்கு அந்த வானவர், உங்களை எனக்கு முன்னாடியே தெரியும், நீங்கள் வந்து மக்கள் அருவருக்கிற தொழுநோயா இல்லையா, நீங்கள் ஒரு ஏழை மனுஷனா இல்லையா, அதுக்கப்புறம் தானே அல்லாஹ் உங்களுக்கு இந்த செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னு கேட்கும்போது அந்த மனுஷன் இல்லை, இது என்கிட்ட முன்னாடியிலேருந்து இருக்குது, வாழையடி வாழையாக நான் இதை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே அந்த வானவர், நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் பொய்யா இருந்தால் அல்லாஹ் உங்களை இந்த பழைய நிலைமைக்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வழுக்கை தலைவர்கிட்ட வருவாங்க. அவங்கள்ட்டையும் இதே மாதிரி கேட்கும் போது இவங்களும் அதே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துருவாங்க.
ஆஹ் அவங்களும் அது அது அங்கே சொன்ன மாதிரியே நீங்கள் சொல்கிறது பொய்யா இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ கண் பார்வையற்றவங்கள்ட்ட வராங்க. அவங்கள்ட்ட இதே மாதிரி எனக்கு பயணத்துக்கு போகிறதுக்கு பணம் இல்லை, எனக்கு உங்களோட ஆடுல ஒன்று கொடுங்க, அது வழியாக நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு கேட்கும்போது இவங்க இந்த கண் பார்வையற்ற மனிதன் சொல்லுவான், நானும் ஒரு ஒரு நாள் ஒரு முன்னாடிலாம் கண்ணு தெரியாமல் தான் இருந்தேன், ஏழையாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் இந்த செல்வத்தெல்லாம் எனக்கு கொடுத்தான். நீ உனக்கு விருப்பமானதை எடுத்துகிட்டு போ, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இதை திரும்ப தர சொல்லி உன்னை எப்போதும் சிரமப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த வானவர், இதை நீயே வச்சுக்கோ, அல்லாஹ் உன்னை சோதிக்கிறதுக்காக தான் என்னை இங்கே அனுப்புனான், அல் நீ இதை சொன்னதை நினச்சி அல்லாஹ் திருப்தி அடைகிறான், உன்னோட இரு தோழர்கள் நினச்சி அல்லாஹ் கோபம் அடைகிறான் அப்படின்னு சொல்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும்.